Tiruchengode வேளாண்மை உற்பத்தியாளர்கள் விற்பனை கூட்டுறவு சங்கமானது 1930ஆம் ஆண்டு திரு பழனிவேல் பிள்ளை என்பவரால் தொடங்கப்பட்டு பின்னர் KS Subramaniya counter மற்றும் KA Nachiyappa counter அவர்களால் மிகவும் சிறப்பாக நடத்தப்பட்டு சிறந்த முறையில் செயல்பட்டு பொதுமக்களுக்கும் விவசாய பெருமக்களுக்கும் பல்வேறு சேவைகளை வழங்கி தொடர்ந்து லாபத்தில் இயங்கி வருகிறது. விவசாய விளைபொருட்கள் விற்பனையில் நாட்டில் முதன்மையான கூட்டுறவு விற்பனை சங்கமாக திருச்செங்கோடு வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கம் செயல்பட்டு வருகிறது. இச்சங்கமானது தனது சேவையை மேலும் விரிவுபடுத்தும் நடவடிக்கையாக கொங்கனாபுரம், மல்லசமுத்திரம் ஆகிய இடங்களில் கிளைகளை நிறுவியும், தேவூர், மாமுண்டி, பூலாம்பட்டி மற்றும் ஜலகண்டாபுரம் பகுதிகளில் சேவை மையங்களை நிறுவியும் விவசாய பொருட்கள் விற்பனை பணியை சிறப்பாக மேற்கொண்டு வருகிறது. சுமார் 65,000 உறுப்பினர்களை கொண்ட கூட்டுறவு சங்கமானது விவசாயிகளால் உற்பத்தி செய்யப்படும் பருத்தி, மஞ்சள், எள், நிலக்கடலை, தேங்காய் பருப்பு, சூரியகாந்தி விதை மற்றும் மக்காச்சோளம் போன்ற விவசாய விளைபொருட்களை நல்ல விலைக்கு விற்பனை செய்து கொடுப்பதுடன் விவசாயிகளுக்கு உடனடியாக பணம் பட்டுவாடாம் செய்து வருகிறது. விவசாய பெருமக்கள் தங்கள் விளைபொருட்களை விற்பனை செய்யும் பொழுது சந்தை விலை குறைவாக இருக்கும் பட்சத்தில் சங்கத்தின் கிடங்கில் இருப்பு வைத்து தானிய ஈட்டுக்கடன் வழங்குகிறது. விளைபொருட்களின் விலை ஏற்றம் பெறும் பொழுது நல்ல விலைக்கு தானியங்களை விற்பனை செய்தும் கொடுக்கிறது.
திருச்செங்கோட்டினுடைய தலைமையகத்தில் நடைபெறக்கூடிய மஞ்சள் டெண்டரானது மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். 2010 முதல் திருச்செங்கோட்டில் நம்முடைய சங்கத்தினுடைய தலைமையகத்தில் மஞ்சள் டெண்டர் நடைபெற்று வருகிறது. இந்த மஞ்சள் டெண்டரில் கலந்து வாரந்தோறும் சனிக்கிழமை தோறும் மஞ்சள் டெண்டர் நடத்தப்பட்டு வருகிறது. இம்மஞ்சள் டெண்டரில் கலந்து கொள்வதற்காக சேலம், நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி, பெரம்பலூர், அரியலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் விவசாயிகள் தாங்கள் உற்பத்தி செய்த மஞ்சளை இங்கு சனிக்கிழமை தோறும் கொண்டு வருகின்றனர். ஈரோடு, நாமக்கல், சேலம் உள்ளிட்ட பகுதியிலிருந்து வியாபாரிகள் கொள்முதல் செய்வதற்காக வருகின்றனர். மொபைல் ஆப் மூலம் மஞ்சள் டெண்டர் நடத்தப்படுகிறது. வியாபாரிகளுக்கென்று தனியாக யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுக்கப்பட்டு ஒவ்வொருவருக்கும் தனித்தனி யூசர் ஐடி பாஸ்வேர்டு வழங்கப்பட்டுள்ளது. அவற்றின் மூலமாக அவர்கள் கோட் செய்வதன் மூலம் மிகவும் ரகசிய முறையில் டெண்டர் நடைபெறுவதால் மிகவும் அதிகமான விலை விவசாயிகளுக்கு கிடைக்கிறது. இது மிகவும் சரியான எடை, அதிக விலை கிடைப்பதால் வாரந்தோறும் விவசாயிகள் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து தங்கள் உற்பத்தி செய்த மஞ்சளை இங்கு கொண்டு வருகின்றனர்.
விவசாயிகளின் விளைபொருட்கள் விற்பதற்கு ஏதுவாகவும் விளைபொருட்களை பாதுகாக்கவும் WIF திட்டத்தின் கீழ் 2014-15 ஆண்டில் சங்கத்தின் தலைமையகம் கொங்கனாபுரம் கிளை மற்றும் மல்லசமுத்திரம் கிளை ஆகிய இடங்களில் புதிதாக 2000 மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட 4 கிடங்குகள் தற்போது கட்டப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அரசின் திட்டமான பொது விநியோக திட்டத்தின் மூலம் திருச்செங்கோடு வட்டத்தில் கிராம பகுதியில் 257 நியாய விலைக் கடைகளுக்கும் நகர்ப்புறத்தில் 24 நியாய விலைக் கடைகளுக்கும் கட்டுப்பாடு மற்றும் கட்டுப்பாடற்ற பொருட்களை விநியோகம் செய்து வருகிறது. தரமான மளிகைப் பொருட்களை குறைந்த விலையில் பொதுமக்கள் பெற்று பயனடைய திருச்செங்கோட்டில் முதன் முதலாக சுய சேவை பிரிவினை ஆரம்பித்து தற்போது விரிவுபடுத்தப்பட்ட சூப்பர் மார்க்கெட்டாக செயல்பட்டு வருகிறது.
நம்ம சங்கத்தினுடைய மிக முக்கியமான இந்த சுயசேவை பிரிவானது திருச்செங்கோடு மக்களிடையே மிகுந்த வரவேற்பினை பெற்றுள்ளது. 1995ஆம் ஆண்டு சுமார் 4000 சதுர அடியில் இந்த சுயசேவை விற்பனை பிரிவு துவங்கப்பட்டுள்ளது. ஏறக்குறைய 7000 வகையான பொருட்கள் மக்களுக்கு தேவையான அரிசி, பருப்பு, நுகர்வோர் பொருட்கள், அழகு சாதன பொருட்கள், மசாலா பொருட்கள், பிஸ்கட் வகைகள், பிளாஸ்டிக் வகைகள் உள்ளிட்ட அனைத்து விதமான பொருட்களும் நல்ல தரமான தூய விலை குறைந்த பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. தினந்தோறும் 2.5 லட்சம் முதல் 3 லட்சம் வரை விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. இங்கு 150க்கும் மேற்பட்ட விற்பனையாளர்கள் இங்கு இதற்கு தேவையான பொருட்களை சப்ளை செய்து வருகின்றனர். மக்கள் குறைந்த விலை, நல்ல தரமான பொருள், மிக சிறந்த சேவை என்பதால் தினந்தோறும் இங்கே வந்து மிகுந்த வரவேற்பினை கொடுத்து தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி செல்கின்றனர்.
சங்கத்தின் வளாகத்திலேயே மஞ்சள் அரவை இயந்திரம்,
மஞ்சள் அரவை ஆலை மூலம் தினந்தோறும் 1.5 டன் மஞ்சளை அரைக்க இயலும். அவ்வாறு அரைத்த மஞ்சளை மஞ்சள் பேக்கிங் மிஷின் மூலம் பேக்கிங் செய்து நம்முடைய சங்கத்தினுடைய சுயசேவை பிரிவு, பொது விநியோக திட்ட அங்காடிகள் மற்றும் சென்னை, காஞ்சிபுரம், மதுரை, சேலம் உள்ளிட்ட அனைத்து மாவட்டங்களிலும் ரேஷன் கடைகளில் விநியோகம் செய்வதற்கு தேவைப்பட்டியலுக்கு ஏற்ப நாம் மஞ்சளை அனுப்பி வைக்கின்றோம்.
எண்ணெய் பிழியும் ஆலையின் மூலம் முதல் தரமான தூய்மையான மஞ்சள் தூள், பனங்கருப்பட்டி சேர்ந்து பிழிந்த செக்கு எண்ணெய் மற்றும் கடலெண்ணெய் ஆகியவற்றை தயார் செய்து பொதுமக்களுக்கு அர்த்தநாரீஸ்வரா பிராண்ட் என்ற பெயரில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது.
1964இல் உருவாக்கப்பட்டு 2014இல் மறுசீரமைக்கப்பட்டு மிக சிறப்புடன் செயல்பட்டு வருகிறது. சங்கத்தினுடைய 18 பிரிவின் மூலம் நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மிகவும் தரமாக உற்பத்தி செய்யப்படுகின்றது. இந்த 18 பிரிவுக்கு தேவையான கடலைப்பருப்பு, எள், தேங்காய் பருப்பு உள்ளவற்றை நம்முடைய சங்கத்தினுடைய டெண்டரில் கலந்து கொண்டும் மற்றும் ஜெயங்கொண்டம், விருத்தாசலம் ஆகிய ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களிலும் கொள்முதல் செய்து தரமான கடலைப்பருப்பை கொள்முதல் செய்து பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இது நம்முடைய சங்கத்தினுடைய எள் எண்ணெயானது அக்மார்க் ஸ்டாண்டர்டுடன் இருப்பதால் மிகவும் தரமானதாக உறுப்பினர்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டு வருகின்றது.
ஒரு நாளைக்கு நாளொன்றுக்கு இந்த 6 ரோட்டரி மூலமாக 1.5 டன் உற்பத்தி செய்ய முடியும். மாதத்திற்கு சுமார் 40 டன் அளவிற்கு இந்த 6 ரோட்டரிகள் மூலமாக எண்ணெய்களை உற்பத்தி செய்ய முடியும். உற்பத்தி செய்யக்கூடிய எண்ணெயானது ஃபில்டர் செய்த பிறகு பேக்கிங் மிஷின் மூலம் 1 கிலோ, அரை கிலோ, கால் கிலோவாகவும் 15 கிலோ டின் வகையிலும் அடைக்கப்பட்டு கூட்டுறவு நிறுவனங்களினுடைய தேவைக்கேற்ப விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. செஞ்சி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தரமான வெள்ளை பொன்னி நெல் மற்றும் இட்லி குண்டு நெல்லினை கொள்முதல் செய்து செஞ்சியிலேயே நவீன அரிசி ஆலை மூலம் அரவை செய்து 5 கிலோ, 10 கிலோ, 25 கிலோ என்ற வகையில் அர்த்தநாரீஸ்வரா பிராண்டில் பைகளில் பேக் செய்து உறுப்பினர்களுக்கு விற்பனை செய்து வருகிறது.
தேசிய வேளாண்மை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் சங்கத்தின் மல்லசமுத்திரம் கிளையில் பயிர் வகைகள் பதனிடும் ஆலை நிறுவப்பட்டது. இங்கு நேரடியாக துவரை மற்றும் உளுந்து கொள்முதல் செய்து பதனிடப்பட்டு தரமான துவரம்பருப்பு மற்றும் குண்டு உளுந்து ஆகியவற்றை சங்கமே உற்பத்தி செய்து அர்த்தநாரீஸ்வரா பிராண்ட் என்ற பெயரில் குறைந்த விலைக்கு விற்பனை செய்து வருகிறது. விவசாயிகளுக்கு தேவையான தரமான விதைகள் மற்றும் உரங்கள் ஆகியவற்றை சங்கத்தின் தலைமையகம் கொங்கனாபுரம் மற்றும் மல்லசமுத்திரம் கிளைகளில் குறைந்த விலையில் விற்பனை செய்து வருகிறது. பொதுமக்கள் வீடு கட்ட தேவையான ISI தரம் வாய்ந்த இரும்பு கம்பிகள், டாடா டிஸ்கான், ராணா டார் மற்றும் சங்கத்தின் ஃபர்னிச்சர் பிரிவில் வீட்டு உபயோகப் பொருட்கள், chair, table, fridge, washing machine மற்றும் மின்சாதன பொருட்கள் போன்றவையும் மற்றும் சங்கத்தின் காலணிகள் விற்பனை பிரிவில் பள்ளி மாணவர்களுக்கு தேவையான ஷூ மற்றும் காலணிகள் ஆகியவற்றையும் குறைந்த விலையில் விற்பனை செய்து வருகிறது.
நம்ம சங்கத்தினுடைய பெட்ரோல் டீசல் விற்பனை நிலையமானது 2004இல் துவக்கப்பட்டு மிக சிறப்புடன் செயல்பட்டு வருகிறது. இது 11,000 சதுரடி பரப்பளவில் பரந்த அளவில் செயல்பட்டு வருகின்றது. ஆட்டோ எல்பிஜி ஆனது 2018இல் நிறுவப்பட்டு அதுவும் மிகவும் சிறப்புடன் செயல்பட்டு வருகின்றது. இந்த பெட்ரோல் டீசல் விற்பனை நிலையம் மூலம் MS petrol, premium petrol, HST diesel, auto LPG ஆகியவை மிக சிறப்பாக கஸ்டமர்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. எமது இந்த பெட்ரோல் டீசல் விற்பனை நிலையமானது நாமக்கல் மாவட்டத்திலேயே முதன்மை பெட்ரோல் டீசல் விற்பனை நிலையமாக செயல்பட்டு வருடந்தோறும் விருதுகளை பெற்று வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
திருச்செங்கோட்டு நகரில் முதன் முதலாக இண்டேன் எரிவாயு விநியோகஸ்தனை மேற்கொண்ட சங்கம்.
நம்ம சங்கத்தினுடைய இந்திய எரிவாயு பிரிவானது 1984இல் துவங்கப்பட்டு மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. நமது சங்கத்தில் தற்பொழுது 19,000க்கும் மேற்பட்ட டொமஸ்டிக் சிலிண்டர்களும் 3,000க்கும் மேற்பட்ட கமர்ஷியல் சிலிண்டர்களும் தற்பொழுது மாதந்தோறும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. மக்களுக்கு தேவையான பதிவு செய்தவுடன் ஒரு அல்லது 2 நாட்களுக்குள் சிலிண்டர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்தியன் எரிவாயு பிரிவு மிக சிறப்பாக சங்கத்தில் செயல்பட்டு வருகின்றது.
சங்கத்தின் சேவை பணியினை நன்கு அறிந்த இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் நிறுவனம் தனது உலகத்தரம் வாய்ந்த தயாரிப்பான சர்வோ ஆயில் விற்பனைக்கு சேலம் மாவட்ட அங்கீகாரம் பெற்ற விற்பனை முகவராக சங்கத்தினை 12/9/2003 முதல் நியமனம் செய்துள்ளது. குறைந்த விலையில் சர்வோ ஆயில் வகைகள் சேலம் மாவட்டம் முழுவதும் விற்பனை செய்யப்படுகிறது. இந்தியன் ஆயில் நிறுவனம் இந்தியாவிலேயே சர்வோ ஆயில் விற்பனைக்காக ஒரு கூட்டுறவு நிறுவனத்தை ஸ்டாக்கிஸ்டாக நியமனம் செய்யப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கென ஒரு அலுவலகத்தினை சேலம் கூட்டுறவு விற்பனை சங்க அலுவலக வளாகத்தில் நடத்தி வருகிறது. பொதுமக்களின் அன்றாட உயிர்காக்கும் மருந்து வகைகளை திருச்செங்கோட்டில் அம்மா மருந்தகத்தின் மூலமும் குமராபாளையம் மற்றும் கொங்கனாபுரத்தில் 2 மருந்து விற்பனை பிரிவுகளின் மூலம் மருந்துகளும் விற்பனை விலையிலிருந்து 20% தள்ளுபடியில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பொதுமக்களின் அவசர தேவைக்கு குறைந்த வட்டியில் கடன் வழங்க 8 சேவை மையங்கள் மூலம் நகைக்கடன் வழங்குதல் மற்றும் உறுப்பினர்களிடமிருந்து இட்டு வைப்பு பெறுதல் போன்ற பணிகளையும் சங்கம் சிறப்பாக செய்து வருகிறது. தீபாவளி பண்டிகைக்கு பொதுமக்களுக்கு ஸ்டாண்டர்ட், அயன், அனில், V2 ஆகிய கம்பெனிகளின் தரமான பட்டாசு வகைகள் குறைந்த விலையில் விற்பனை செய்து வருகிறது. இந்திய அளவிலும் தமிழக அளவிலும் முதன்மை கூட்டுறவு சங்கமாக பல விருதுகளை பெற்றுள்ள இச்சங்கமானது இண்டேன் எரிவாயு விநியோக பணிக்காக தென்னிந்திய அளவில் சிறந்த விநியோகஸ்தராக தெரிவு செய்யப்பட்டு விருதுகளை பெற்று சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. 2007, 2008 ஆண்டில் அகில இந்திய அளவில் சிறந்த சர்வோ ஆயில் விநியோகஸ்தராக தேர்வு செய்யப்பட்டு விருது பெறப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தேசிய கூட்டுறவு விற்பனை நிறுவனமானது 1989 90, 90 91, 91 92 ஆகிய 3 ஆண்டுகளுக்கு விவசாய விளைபொருள் அக்ரிகல்ச்சர் மார்க்கெட்டிங்கில் மிக சிறப்பாக செயல்பட்டதற்காக இந்தியாவிலேயே முதல் பரிசினை வழங்கியுள்ளது. அதே போல மாநில அளவில் சங்கம் பல்வேறு பரிசுகளை பெற்றுள்ளது. கடந்த 2018-19 ஆண்டு தமிழகத்தில் உள்ள 112 கூட்டுறவு விற்பனை சங்கங்களில் முதன்மை சங்கமாக தேர்வு செய்யப்பட்டு மாநில அளவில் விருது வழங்கப்பட்டுள்ளது. ஆக தொடர்ந்து இந்த விவசாய உறுப்பினர்களும் பொதுமக்களும் இந்த சங்கத்தினுடைய சேவையை பெற்று பயனடையுமாறு அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
என்றென்றும் மக்கள் சேவையில் உங்கள் TCMS.
அனைவருக்கும் வணக்கம். கூட்டுறவு நிறுவன தயாரிப்பு வழங்கும் அர்த்தநாரீஸ்வரா தேங்காய் எண்ணெய் குளியல் சோப். கூட்டுறவு நிறுவனம் வரலாற்றிலேயே முதல் முறையா TCMS தேங்காய் எண்ணெய் குளியல் சோப்பை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதனுடைய சிறப்பம்சங்களை பார்க்கலாம். கிளிசரின் 9% இருந்து 13% இருக்கிறதால நம்ம சருமத்திற்கு ரொம்பவே மென்மை தன்மையை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் எந்த விதமான ஒவ்வாமையையும் ஏற்படுத்துறது இல்லை. சருமத்துல ஏற்படக்கூடிய முதிர்ச்சி, வறட்சி, சுருக்கம் இது எல்லாமே நீக்க உதவுது.
ரொம்பவே முக்கியமான பாமாயில், மிருக கொழுப்பு, தாவர எண்ணெய் கழிவுகள், செயற்கை எண்ணெய் பொருட்கள், பெட்ரோலியம் இந்த மாதிரியான பொருட்களை இந்த சோப்பு தயாரிப்பில் பயன்படுத்துறதே இல்லை. சோப்பு தயாரிப்பில் தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துறதுனால சருமத்தில் உள்ள தோல் மூலமாக வெளியேறக்கூடிய 600 ml கழிவுகளை தோலின் மூலமாகவே வெளியேற்ற உதவுது. இந்த அர்த்தநாரீஸ்வரா தேங்காய் எண்ணெய் குளியல் சோப் ரொம்பவே இயற்கையானது, சருமத்திற்கு ஏற்றது, முக அழகிற்கும் வசீகரத்திற்கும் இளமையான தோற்றத்திற்கும் மேனி பொலிவிற்கும் தூய தேங்காய் எண்ணெய் குளியல் சோப்பை பயன்படுத்துங்கள், ஆரோக்கியம் பெறுங்கள்.
TCMS YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேர்களே, நம்ம TCMSல பாருங்க, 6 விதமான சோப்பு நம்ம தயார் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப அனைத்து மக்களும் மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. என்ன தெரியுங்களா? 50 கிராம் சோப்பு கிடைக்குமா? பாருங்க, 50 கிராம் சோப்பு கிடைக்குமான்னு சொல்லி அவ்வளோ ஆவலுடன் எதிர்பார்க்குறாங்க. அதுக்காகவே நம்ம TCMSல வந்து 7/8/24 இன்ற தேதியிலிருந்து 50 கிராம் சோப்பு நம்ம தயார் பண்றோங்க. இந்த 50 கிராம் சோப்பு அப்படிங்கிறதுங்க இந்திய அளவில் கூட்டுறவுத்துறையில் முதல் நம்ம தாங்க பண்றோம். பாருங்க, coconut oil soap பண்றதுலையும் இந்தியாவில் நம்ம முதலிடம், தமிழ்நாட்டில் முதலிடம், மக்கள் மனதிலும் முதலிடங்க. அதுதான் நம்மளுடைய சிறப்பு. இந்த சோப்புல என்னென்ன இன்கிரீடியன்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாங்க, coconut oil, castor oil, butter, இது மட்டும்தாங்க இருக்குது. முதல் தரமான தேங்காய் எண்ணெய்ங்க. அந்த முதல் தரமான தேங்காய் எண்ணெய் அப்படின்னா விவசாயிகள்கிட்ட கொண்டு வர்ற தேங்காயில சல்ஃபர் இல்லாம பாருங்க, பருப்பு பெருசா இருக்குது பாத்தீங்களா? அந்த 9 mmல இருந்து 13 mm 14 mm இருக்குங்க. அந்த மாதிரி பருப்பை எடுத்து நம்மளுடைய செக்கிலேயே ஆட்டி அந்த செக்கில் ஆட்டின எண்ணெயை நம்மளுடைய சோப்பு யூனிட்ல பயன்படுத்துறாங்க. இதுதான் இதனுடைய சிறப்பு. சரிங்க, இதுல என்ன பெனிஃபிட் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய மயிர் துவாரங்கள்ல இருக்கிற அழுக்குகளை எடுக்கிறது, அடைப்புகளை எடுக்கிறது இந்த தேங்காய் எண்ணெய் பண்ணுதுங்க. நடைமுறையில் 124 ஆயில்கள் இருக்குதுங்க. அந்த 124 ஆயில்களில் தேங்காய் எண்ணெயில் மட்டும்தாங்க அழுக்கு எடுக்கக்கூடிய தன்மையும் நுர வரக்கூடிய தன்மையும் இருக்குது. அந்த சோப்பு நம்ம எப்படி செய்யறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு நேரடியாகவே பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, இங்க பாருங்க, இப்ப என்னென்ன பொருள் நம்ம சேர்க்கிறோம் அப்படின்னா, முதல் தரமான பசு வெண்ணெய் நம்ம சேர்க்கிறோங்க. அதுக்கு அடுத்தாற் போல பார்த்தீங்கன்னா நம்ம விளக்கெண்ணெய் சேர்க்கிறோம். நம்ம உணவுக்கு பயன்படுத்துறோம் பார்த்தீங்களா விளக்கெண்ணெய், அந்த விளக்கெண்ணெய் சேர்க்கிறோங்க. இதெல்லாம் சேர்த்து தாங்க நம்ம சோப்பு செய்கிறோம். இதுமாரி செய்யறது வேற எந்த நிறுவனமும் கிடையாதுங்க. நம்ம தான் முதல் பண்ணுறோம். அதுலேயும் பாருங்க, TFM 76 and above இருக்குதுங்க. TFM 76 and above இருக்குது. அதுதான் நம்மளுடைய சிறப்பு. இதன் பாருங்க, விளக்கெண்ணெய், வெண்ணெய், தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய்ங்கிறது நம்மளுடைய செக்கில் இருந்து வருது. விளக்கெண்ணெய் சொன்னோம், வெண்ணெய் சொன்னங்க. இப்போ முதல் தரமான தேங்காய் எண்ணெய். இங்க பாருங்க, தேங்காய் எண்ணெய்ங்கிறது இப்படி இருக்கணுங்க. இந்த தேங்காய் எண்ணெயை பார்த்தீங்கன்னாங்க, நம்ம இந்த தேங்காய் எண்ணெய் வந்து நம்ம கைக்கோ உடம்புக்கோ தேய்ச்சோம் அப்படின்னாங்க, அடுத்த 15வது நிமிஷம் நம்ம உடம்பு வந்து அப்சர்வ் பண்ணிக்கங்க. அதனால தான் 124 ஆயில்களில் தேங்காய் எண்ணெய்க்கு மட்டும் இந்த சிறப்பு இருக்குது. அது இல்லாமல் அழுக்கெடுக்கக்கூடிய தன்மையும் நுர வரக்கூடிய தன்மையும் இருக்குதுங்க. அதில் நம்ம சோப்பு செய்கிறோம். இப்போ இந்த பொருட்களை எல்லாமேங்க நம்ம ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம எப்படி சோப்பு செய்கிறோங்கிறத பார்க்கலாம். நேயர்களே, இப்போ பாருங்க, நம்ம விளக்கெண்ணெய், வெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எல்லாமே இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறோங்க. இந்த மாரி பால் போல இருக்குது பாருங்க. ஏன்னா எக்காரணத்தை கொண்டும் வெண்ணெயை வந்து நம்ம நெய்யாக்கிடக்கூடாதுங்க. வெண்ணெயை வந்து தேங்காய் எண்ணெய் விளக்கெண்ணெயோட நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணுங்க. ஒவ்வொரு முறை செய்யறப்பவும் இந்த மாதிரி நல்லா வடிகட்டிட்டு செய்யணுங்க. அதான் மிக முக்கியம். அதுபோல் இப்போ பாருங்க, நம்ம கேஸ்டிக் சோடா எடுத்து வச்சிருக்கிறோம். அதுவும் வடிகட்டி தான் ஊற்றணுங்க. கலக்கிறப்ப இவ்வளவு சிறப்பாக இருக்கணும். நம்ம உளுத்தங்கஞ்சி எப்படி இருக்குங்க அது மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. அதனால தான் எங்களுது வந்து TFM 76க்கு மேலே வருதுங்க. கோகோனட் ஆயிலில் இந்தியாவிலேயே முதல் முதல்ல TFM 76க்கு மேலே வர்ற ஒரே சோப்பு எங்களுடைய சோப்பு தாங்க. நம்ம எந்த பொருள் சேர்த்தோம்னாலுங்க, இப்போ பாருங்க, பர்ஃப்யூம் சேர்க்குறோம். பர்ஃப்யூம் சேர்க்குறப்பவும் பாருங்க, அதனோட வந்து நல்லா வடிகட்டி தான் ஊற்றுறோம். இப்போ பாருங்க, பர்ஃப்யூம் ஊற்றுனதுக்கு பிறகு செட்டிங் டைம் வந்து வந்துருச்சு.
இப்போ பாருங்க, அந்த பதம் வந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி நாங்கள் ஊற்றிடுறோம். ஊற்றுனதுக்கு பிறகு நம்ம ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் கழிச்சு செட்டிங் டைம் வந்ததுக்கு பிறகு நம்ம எடுத்து க்யூரிங் பீரியட் கொடுக்கணுங்க. இந்த மாரி ஊற்றுனதுக்கு பிறகு எடுத்து க்யூரிங் டைம் கொடுக்கணும். க்யூரிங் டைம் கொடுத்ததுக்கு பிறகு தான் நாங்கள் ஸ்டாம்பிங் பண்ணுவோம். இப்போ பாருங்க, சூப்பரான நம்மளுடைய coconut oil soap ready. சரிங்க, இந்த சோப்பு வந்து உங்களுக்கு எல்லா விதமான ரேஷன் கடைகளிலும் கிடைக்கும். இந்த சோப்பு வந்துங்க எல்லா ரேஷன் கடைகளிலும் கிடைக்கும். அப்படி உங்களுக்கு சோப்பு கிடைக்கலையா, அந்த பாக்ஸில் வந்து ஒரு நம்பர் கொடுத்துருப்போம் பாருங்க, அந்த நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் வீட்டுக்கே நாங்கள் அனுப்பி வைக்கிறோங்க, கொரியர்லேயும் நாங்கள் அனுப்புவோம். சோப்பு அதில் ஊற்றுனது பிறகுங்க ஒரு நாள் வந்து க்யூரிங் டைமுக்கு வச்சுருப்போங்க. க்யூரிங் டைம் வச்சதுக்கு பிறகு நான் பாருங்க இந்த மாரி வச்சு நாங்கள் ஸ்டாம்பிங் பண்ணிடுவோம். பார்த்தீங்களா, ஸ்டாம்பிங் பண்ணதுக்கப்புறம் எங்களுடைய TCMS பேர் பொறிச்சிருக்குங்க. இது எல்லா விதமான ரேஷன் கடைகளிலும் கிடைக்குங்க, தமிழகம் முழுக்கும் கிடைக்குங்க. இதுதான் இதனுடைய சிறப்பு. இந்த சோப்பு நீங்கள் வேணும் அப்படின்னா கீழ்காலம் அந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. அப்படி இல்லாட்டி YouTube பார்த்துக்கிட்டு இருக்கிற நேரில் கீழே ஒரு நம்பர் போகும், அந்த நம்பரில் தொடர்பு கொண்டீங்கனாலும் நாங்கள் பை கொரியரில் உங்களுக்கு அனுப்பி வைப்போம் நேயர்களே. நன்றி.